நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நான் கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து கலெக்டரை மிரட்டி இந்திரா இருக்க அட்ரஸை வாங்கிட்டு இந்திராவை காப்பாற்ற போகிறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம கௌதம் வந்து இந்திரா கால் பண்ணி பார்க்காங்க. கால் பண்ணி பார்த்தா மொபைல் வந்து சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வருது. இந்திரா வேலைக்கு தானே போனா, மொபைலெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்க மாட்டாளே, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கௌதமுக்கு வந்து டவுட் வந்துடுது. சரி என்னாச்சுன்னு தெரியல, ஏதாவது பிரச்சனையில் இருந்து மாட்டிக்கிட்டு இருப்பா, நம்ம டேரெக்டாக போய் ஆஃபீஸ்லேயே பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸில் வந்து பார்க்காங்க. ஆஃபீஸில் வந்து பார்த்தா கலெக்டர் ஆஃபீஸில் வந்து நம்ம இந்திரா வந்து இல்லை. உடனே அந்த கலெக்டர்கிட்ட போய் கேட்காரு நம்ம கௌதம், எங்கே சார் என்னோடய ஒய்ஃப் இங்கே வேலைக்கு வந்தாங்க காணோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். உங்கள் ஒய்ஃப் காணோம் ஏன்ட்ட வந்து கேட்குறீங்க, அவங்க எங்கேன்னு போய் நீங்கள் தான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் இங்கே பாருங்க, விளாடாதீங்க, இந்திராவுக்கு ஏதோ பிரச்சனை போல், ஒழுங்காக வந்து உண்மையை சொல்லுங்கள் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல வந்து கலெக்டர் வந்து கோவப்பட்டுறாரு. இந்தா இந்த அட்ரஸுக்கு தான் உன் பொண்டாட்டி வந்து போனான், அவளை நீயே போய் தேடி கண்டுபிடிச்சிக்கோ அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த கலெக்டர் சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. சார் என்ன சார் ஃபோன் பண்ணாலும் ஃபோனு not ரீச்சபிள்னு வருது, என்னாச்சு, என்ன என்ன பிரச்சனை, எதுக்கு அனுப்பி வச்சிங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, நான் ஒரு கேஸ் விஷயமா தான் அனுப்பி வச்சேன், அவள் போய் அங்கே போய் கேஸ் விஷயத்தை பார்த்தாலோ இல்லைன்னா வேறு எவன் கூடயாவது சேர்ந்து ஊர் சுற்றுறாலோன்னு யாருக்கு தெரியும், நீ போய் செக் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம கௌதமுக்கு வந்து பயங்கரமாக கோவம் வந்துடுது. இந்திரா பற்றியா தப்பாக பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு சட்டையை பிடிச்சிடுறாரு. சட்டையை பிடிச்சோடனே அங்கனக்குள்ளே பக்கத்தில் இருந்தவங்க வெளியில் இருந்தவங்களாம் வந்துடுறாங்க. தம்பி விடுங்க தம்பி விடுங்க தம்பின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து விலக்கி விட்டுறாங்க. விலக்கி விட்டோன்னே இந்திராவுக்கு மட்டும் ஏதாவது ஆகட்டும், அதுக்கடுத்து உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கௌதம் கிளம்புற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கலெக்டர் வந்து சொல்கிறாரு, ஆமாம் பொண்டாட்டி ஒழுங்காக வளர்க்க தெரில, இங்கே வந்து வாய்ஸ் அவுடால் பேசிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் பேசாம உட்காந்துருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம இந்திராவை தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்திரா வந்து அங்கனக்குள்ளே அந்த ரூமில் வந்து ரொம்ப அதாவது ரொம்ப குளிர் தாங்க முடியாமல் ஒரு இடத்துல உட்காந்துருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கௌதம், நான் அப்போவே உன்னோட பேச்சை கேட்டிருக்கணும், நான் தனியாக வந்தது என்னோடய தப்பு தான், தயவுசெய்து வந்து என்னை மன்னிச்சிரு கௌதம், இனிமேல் நான் உன்னை எப்போ பார்க்க போகிறேனா இல்லையான்னு தெரியல, நான் பிழைப்பேனா என்னென்னு கூட தெரியல, என்னோடய செல்ஃபோன் வேறு எங்கே போச்சுன்னு தெரியல, நீ என்னை எப்படி கண்டுபிடிப்ப, இது வேறு ஒரு குடவுன் மாதிரி இருக்கேன், நான் இங்கே இருக்கேன்னு யாருக்குமே தெரியாது, நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க அங்கிட்டு புலம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கௌதம் வந்து அட்ரஸை வாங்கிட்டு வேகமாக வந்து இந்திராவை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் வந்து கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. நம்ம ஆட்டோக்கார் வேறு என்ன இந்த அம்மா உள்ளே போச்சு ஆளவே காணும், காசையாவது வாங்கியிருக்கலாம், காசு வேறு கொடுக்கல, காசை வாங்காமல் நம்ம எப்படி போகிறது இவ்வளோ தூரம் வந்துட்டுன்னு அவர் வேறு அங்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்திராவுக்கு வந்து ஒரு ஸ்டேஜ் மேலே வந்து குளிர் தாங்க முடியல, என்னை மன்னிச்சிரு கௌதம், என்னால் குளிர் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயே மயங்கி விழுந்துடுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.